Hi everyone, welcome back to Trending Idea channel. 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் காலாண்டு தேர்வு செப்டம்பர் 2024ஆம் ஆண்டுக்கான மிகவும் முக்கியமான வினாக்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது தான் எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸையும் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குவார்டர்லி எக்ஸாமினேஷனுக்கான போர்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாடம் இயக்க விதிகள், இரண்டாவது பாடம் ஒளியியல், மூன்றாவது பாடம் வெப்ப இயற்பியல், நான்காவது பாடம் மின்னோட்டவியல், ஏழாவது பாடம் அணுக்களும் மூலக்கூறுகளும், எட்டாவது பாடம் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு, ஒன்பதாவது பாடம் கரைசல்கள், 12வது பாடம் தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல், 13வது பாடம் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள், 14வது பாடம் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம், 15வது பாடம் நரம்பு மண்டலம், 16வது பாடம் தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள், 17வது பாடம் தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம், 18வது பாடம் மரபியல். பாடம் இயக்க விதிகள். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையிலையை பொறுத்த வரைக்கும் நிலைமம் என்பது யாது, அதன் வகைகள் யாவை. நெக்ஸ்ட் கொஸ்டின் நிறை எடை இவற்றை வேறுபடுத்துக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் இரட்டையின் திருப்புத்திறன் வரையறு. நெக்ஸ்ட் கொஸ்டின் திருப்புத்திறன் தத்துவம் வரையறு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் நியூட்டனின் இரண்டாம் விதியினை கூறு, அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான வினா. நெக்ஸ்ட் கொஸ்டின் விண்கலத்தில் உள்ள விண்வெளி வீரர் எவ்வாறு மிதக்கிறார்? கணக்கீடுகள். கணக்கீடை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கொஸ்டின் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். 1 கிலோகிராம் நிறையுடைய பந்து ஒன்று 10 மீட்டர் வினாடி -1 திசை வேகத்தில் தரையின் மீது வீழ்கிறது. மோதலுக்கு பின் ஆற்றல் மாற்றமின்றி அதே வேகத்தில் மீண்டும் உயரச் செல்கிறது எனில் அப்பந்தில் ஏற்படும் உந்த மாற்றத்தினை கணக்கிடுக. விரிவான விடையில என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைமத்தின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. நெக்ஸ்ட் கொஸ்டின் நியூட்டனின் இயக்கத்திற்கான விதிகளை விளக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் விசையின் சமன்பாட்டை நியூட்டனின் இரண்டாம் விதி மூலம் தருவி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் உந்தமாறா கோட்பாட்டை கூறி அதனை மெய்ப்பிக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் ராக்கெட் ஏவுதலை விளக்குக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க.
பாடம் ஒளியியல். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையலியை பொறுத்த வரைக்கும் ஒளிவிலகல் எண் என்றால் என்ன, ரொம்ப ரொம்ப important question. Next question, Snell விதியை கூறுக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராலே சிதறல் விதியை கூறுக, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், குவிலென்ஸு மற்றும் குழிலென்ஸு வேறுபடுத்துக, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிட்டப்பார்வை குறைபாட்டிற்கான காரணங்கள் யாவை? நெக்ஸ்ட் கொஸ்டின், வானம் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது? விரிவான விடையலியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளியின் ஏதேனும் 5 பண்புகளை கூறுக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், குவிலென்ஸு ஒன்றினால் தோற்றுவிக்கப்படும் பிம்பங்களுக்கான விதிகளை கதிர் படங்களுடன் விளக்குக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிட்டப்பார்வை மற்றும் தூரப்பார்வை குறைபாடுகளை வேறுபடுத்துக. பாடம் வெப்ப இயற்பியல். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையலியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலோரி வரையறு, ரொம்ப ரொம்ப important question. Next question, Boyle விதியை கூறுக, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், பரும விதியை கூறுக, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயல்பு வாயு மற்றும் நல்லியல்பு வாயு வேறுபடுத்துக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், உண்மை வெப்ப விரிவு குணகம் என்றால் என்ன, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், தோற்ற வெப்ப விரிவு குணகம் என்றால் என்ன, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். கணக்கீடுகளில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பர் தண்டினை வெப்பப்படுத்தும் போது அதன் குறுக்கு வெட்டு பரப்பு 10 மீட்டர் ஸ்கொயரிலிருந்து 11 மீட்டர் ஸ்கொயராக உயர்கிறது. காப்பர் தண்டின் தொடக்க வெப்பநிலை 90 கெல்வின் எனில் அதனுடைய இறுதி வெப்பநிலையை கணக்கிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், துத்தநாக தகட்டின் வெப்பநிலையை 50 கெல்வின் அதிகரிக்கும் போது அதனுடைய பருமன் 0.25 மீட்டர் கியூபிலிருந்து 0.3 மீட்டர் கியூபாக உயர்கிறது எனில் அந்த துத்தநாக தகட்டின் பரும வெப்ப விரிவு குணகத்தை கணக்கிடுக. இந்த ரெண்டு கணக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கணக்கு. ஸோ இந்த ரெண்டு கணக்கீடுகள் கொஸ்டினையும் நீங்கள் அவசியம் படிச்சுக்குங்க. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லியல்பு வாயு சமன்பாட்டினை தருவி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், திரவத்தின் உண்மை வெப்ப விரிவு மற்றும் தோற்ற வெப்ப விரிவினை அளவிடும் சோதனையை தெளிவான படத்துடன் விவரி, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அவசியம் இதை படிச்சுக்குங்க.
பாடம் மின்னோட்டவியல். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையிலையை பொறுத்த வரைக்கும் மின்னோட்டத்தின் அலகை வரையறு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கடத்தியின் அளவை தடிமனாக்கினால் அதன் மின்தடையின் மதிப்பு என்னவாகும்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், மின்னிழை விளக்குகளில் டங்ஸ்டன் பயன்படுத்தப்படுகிறது, ஆனால் மின் உருகி இழையாக அதனை பயன்படுத்துவதில்லை, ஏன்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மின்னழுத்தம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு வரையறு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வீட்டில் உள்ள மின்சுற்றில் புவித்தொடுப்பு கம்பியின் பங்கு என்ன? ரொம்ப ரொம்ப important question. Next question, Ohm விதி வரையறு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும், பப்ளிக் எக்ஸாமுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் அதிகம். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்னோட்டம் என்றால் என்ன, மின்னோட்டத்தின் அலகை வரையறு, மின்னோட்டத்தை எந்த கருவியின் மூலம் அளவிட முடியும், அதனை ஒரு மின்சுற்றில் எவ்வாறு இணைக்கப்பட வேண்டும்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சுற்றை விளக்கவும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாதாரண தொலைக்காட்சி பெட்டியை விட எல்இடி தொலைக்காட்சி பெட்டியினால் ஏற்படும் நன்மைகள் யாவை? எல்இடி விளக்கின் நன்மைகளை பட்டியலிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அதை நீங்கள் அவசியம் படிச்சுக்குங்க. பாடம் அணுக்களும் மூலக்கூறுகளும். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையிலையை பொறுத்த வரைக்கும் ஒப்பு அணுநிறை வரையறு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், அணுக்கட்டு எண் வரையறு, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு 2 எடுத்துக்காட்டு கொடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அமோனியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத இயைபை கண்டறிக. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 0.18 கிராம் நீர்த்துளியில் உள்ள நீர் மூலக்கூறுகளின் எண்ணிக்கையை கணக்கிடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திற்கும் உள்ள தொடர்பினை வருவி. கணக்கீடுகளில் பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றின் நிறையை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் ஆகுது. ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கால்சியம் கார்பனேட்டில் உள்ள ஒவ்வொரு தனிமத்தின் சதவீத இயைபை காண்க. பாடம் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையலியை பொறுத்த வரைக்கும் ஏ என்பது செம்பழுப்பு உலோகம், இது ஆக்சிஜன் வினையுற்று 1370 கெல்வின் வெப்பநிலையில் பி என்ற கருமையான சேர்மத்தை உருவாக்கும். 1370 கெல்வின் வெப்பநிலையில் ஏ ஆனது சிவப்பு நிற சியை உருவாக்கும் எனில் ஏ பி சி என்னவென்று வினைகளுடன் விளக்குக.
நெக்ஸ்ட் கொஸ்டின், துரு என்பது என்ன? துரு உருவாகுவதன் சமன்பாட்டை தருக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரும்பு துருப்பிடித்தலுக்கான இரு காரணங்களை தருக. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரும்பின் பயன்களை எழுதவும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலோக கலவைகளை வரையறுக்கவும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலோகவியலை வரையறுக்கவும். விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்சைட் தாதுவை தூய்மையாக்கும் போது அதனுடன் சோடியம் ஹைட்ராக்சைடு காரத்தை சேர்ப்பதன் காரணம் என்ன? அலுமினா மற்றும் கிரையோலைட்டுடன் இன்னும் ஒரு பொருள் மின்பகுளியுடன் சேர்க்கப்பட்டு அலுமினியம் பிரிக்க உதவுகிறது, அது என்ன? அதற்கான காரணம் என்ன? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊது உலையில் உருக்கி பிரித்தலை விவரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரும்பின் வேதியியல் பண்புகளை விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. பாடம் கரைசல்கள். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையலியை பொறுத்த வரைக்கும் கரைசல் வரையறு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், இருமடி கரைசல் என்றால் என்ன? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுக்கு தலா ஒரு எடுத்துக்காட்டு தருக. திரவத்தில் வாயு, திரவத்தில் திண்மம், திண்மத்தில் திண்மம், வாயுவில் வாயு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீர் கரைசல் மற்றும் நீரற்ற கரைசல் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கன அளவு சதவீதம் வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீரேறிய உப்பு வரையறு. இதுவும் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹென்றி விதி வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுங்க. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பு வரைக, தெவிட்டிய கரைசல், தெவிட்டாத கரைசல். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கரைதிறனை பாதிக்கும் பல்வேறு காரணிகள் பற்றி குறிப்பு வரைக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈரம் உறிஞ்சும் சேர்மங்களுக்கும் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களுக்கும் இடையேயான வேறுபாடுகள் யாவை? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கோங்க. பாடம் தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையலியை பொறுத்த வரைக்கும் ஒன்றிணைந்த வாஸ்குலார் கற்றை என்றால் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், காற்று சுவாசத்திற்கும் காற்றில்லா சுவாசத்திற்கும் பொதுவான நிகழ்ச்சி எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு விதையிலை தாவரத்தண்டின் வாஸ்குலார் கற்றையின் அமைப்பை பற்றி எழுதுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், இலையிடை திசு பற்றி குறிப்பு வரைக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், மலரும் தாவரங்களில் காணப்படும் மூன்று வகையான திசு தொகுப்புகளை குறிப்பிடுக.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன? இது செல்லில் எங்கு நடைபெறுகிறது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுவாச ஈவு என்றால் என்ன? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் ஒட்டுமொத்த சமன்பாட்டை எழுதுக. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறுபாடு தருக ஒரு விதையிலை தாவரவேர் மற்றும் இரு விதையிலை தாவரவேர், காற்றுள்ள சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், காற்று சுவாசிகள் செல் சுவாசத்தின் போது எவ்வாறு குளுக்கோஸிலிருந்து ஆற்றலை பெறுகின்றன? அதற்கான 3 படிநிலைகளை எழுதி விவரிக்கவும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. பாடம் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையிலையை பொறுத்த வரைக்கும் ஹிருடினேரியா கிரானுலோசாவின் பொதுப்பெயரை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், அட்டை எவ்வாறு சுவாசிக்கிறது? இதுவும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், முயலின் பல்வாய்ப்பாட்டினை எழுதுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், முயலில் டயாஸ்டிமா எவ்வாறு உருவாகின்றது? நெக்ஸ்ட் கொஸ்டின், முயலின் பல்லமைவு ஏன் ஹெட்டிரோடான்ட் பல்லமைவு எனப்படுகிறது? நெக்ஸ்ட் கொஸ்டின், அட்டை ஓம்புயிரியின் உடலிலிருந்து எவ்வாறு இரத்தத்தை உறிஞ்சுகிறது? நெக்ஸ்ட் கொஸ்டின், முயலின் சுவாச குழாயில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படுவது ஏன்? நெக்ஸ்ட் கொஸ்டின், அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்புகளை எழுதுக. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்டையின் இதய அமைப்புக்கேற்ப அதன் சுற்றோட்ட மண்டலம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது? நெக்ஸ்ட் கொஸ்டின், அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியினை படிநிலைகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்குங்க. பாடம் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையளியில் மனித இதயத்தை மூடியிருக்கும் இரட்டை அடுக்காலான பாதுகாப்பு உறையின் பெயர்களை கூறுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரத்தம் சிவப்பு நிறமாக இருப்பது ஏன்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகையான செல்கள் நிணநீரில் காணப்படுகின்றன? நெக்ஸ்ட் கொஸ்டின், இதய தசைகளுக்கு இரத்தத்தை அளிக்கும் இரத்த குழாய் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீராவி போக்கின் போது இலைத்துளை திறப்பதற்கும் மூடிக்கொள்வதற்குமான காரணத்தை கூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூட்டிணைவு என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்களின் சுற்றோட்டமானது இரட்டை சுற்றோட்டம் என அழைக்கப்படுகிறது ஏன்? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதய ஒலிகள் என்றால் என்ன? அவை எவ்வாறு உருவாகின்றன? நெக்ஸ்ட் கொஸ்டின், இதய வால்வுகளின் முக்கியத்துவம் என்ன?
நெக்ஸ்ட் கொஸ்டின், தமனிகளும் சிரைகளும் அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு வேறுபடுகின்றன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சைனோ ஆரிகுலார் கணு பேஸ்மேக்கர் என்று ஏன் அழைக்கப்படுகிறது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீராவி போக்கு என்றால் என்ன, நீராவி போக்கின் முக்கியத்துவத்தை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், லியூகோசைட்டுகள் துகள்கள் உடையவை மற்றும் துகள்கள் அற்றவை என வகைப்படுத்தப்பட்டுள்ளன ஏன்? அவற்றின் பெயர்களையும் பணிகளையும் குறிப்பிடுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். காரணம் கூறுக. காரணம் கூறுகளை என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவர வேர்கள் கனிமங்களை ஆற்றல் சாரா நிகழ்ச்சியின் மூலம் எடுத்துக்கொள்வதில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இலைத்துளைகள் திறப்பதற்கும் மூடுவதற்கும் காரணமான அமைப்பு காப்பு செல்கள் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வலது ஆரிக்கிள் சுவரை விட வலது வென்ட்ரிக்கல் சுவர் தடிமனாக உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாலூட்டிகளின் முதிர்ந்த ஆர்பிசியில் செல் நுண்ணுறுப்புகள் காணப்படுவதில்லை. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். இந்த கொஸ்டினை அடிக்கடி கேட்குறாங்க. பாடம் நரம்பு மண்டலம். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையலியை பொறுத்த வரைக்கும் தூண்டல் என்பதை வரையறு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்மூளையின் பாகங்கள் யாவை? நெக்ஸ்ட் கொஸ்டின், நரம்பு மண்டலத்திற்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கும் இடையே இணைப்பாக செயல்படும் உறுப்பு எது? நெக்ஸ்ட் கொஸ்டின், அனிச்சை வில் என்பதை வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இச்சை செயல் மற்றும் அனிச்சை செயல் வேறுபடுத்துக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது அடிக்கடி கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மையலின் உறை உள்ள மற்றும் மையலின் உரையற்ற நரம்பு நாரிழைகள் வேறுபடுத்துக. இந்த ரெண்டு வேறுபடுத்துக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இந்த ரெண்டுலேருந்து ஒன்று கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்டுருவாங்க. ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுங்க. விரிவான விடையலியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூரானின் அமைப்பை படத்துடன் விவரி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூளையின் அமைப்பையும் பணிகளையும் விளக்குக. நெக்ஸ்ட் கொஸ்டின், தண்டுவடத்தின் அமைப்பினை விவரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நியூரான்கள் அவற்றின் அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அடிக்கடி கேட்குறாங்க. இந்த நாலு கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இந்த நாளையுமே நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. பாடம் தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையளியை பொறுத்த வரைக்கும் செயற்கை ஹார்மோன் ஒன்றின் பெயரினை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தை பேற்றிற்கு பின் பால் சுரக்க காரணமான ஹார்மோன் எது? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்களில் அவசர கால நிலைகளை எதிர்கொள்ள சுரக்கும் ஹார்மோன் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், செயற்கை ஆக்சின்கள் என்பவை யாவை? எடுத்துக்காட்டு தருக. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், போல்டிங் என்றால் என்ன? அதை எப்படி செயற்கையாக ஊக்குவிக்கலாம்? நெக்ஸ்ட் கொஸ்டின், அப்சிசிக் அமிலத்தின் ஏதேனும் இரண்டு வாழ்வியல் விளைவுகளை தருக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாளமுள்ள சுரப்பிக்கும் நாளமில்லா சுரப்பிக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிட்யூட்டரி சுரப்பியின் பின்கதுப்பில் சுரக்கும் ஹார்மோன்கள் யாவை? அவை எந்த திசுக்களின் மேல் செயல்படுகின்றன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தைராய்டு ஹார்மோன்கள் ஏன் ஆளுமை ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ச்சியை தூண்டும் ஹார்மோன் மூளை குருத்து உறையின் நுனியில் உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதை விளக்கும் ஆய்வினை விவரி. Next question, anti diuretic hormone ADH மற்றும் இன்சுலின் குறைவாக சுரப்பதால் உண்டாகும் நிலைகள் யாவை? இவை இரண்டும் எவ்வாறு வேறுபடுகிறது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையலியை பொறுத்த வரைக்கும் ஒரு விதையில் உள்ள கருவூனின் வேலை என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கருப்பையின் அதிதீவிர தசை சுருங்குதலுக்கு காரணமான ஹார்மோனின் பெயரை கூறுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக மாதவிடாய் சுகாதார தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாக பிளத்தல் பல்கூட்டு பிளத்தலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், மூவிணைவு வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. பப்ளிக் எக்ஸாமுக்கே வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலரின் பண்புகள் யாவை? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாயின் கருப்பையில் வளர்கின்ற கருவானது எவ்வாறு ஊட்டம் பெறுகின்றது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏ, பி, சி மற்றும் டி ஆகிய பாகங்களை அடையாளம் காணவும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூக்கும் தாவரங்களில் நடைபெறும் பால் இனப்பெருக்கத்தின் நிகழ்வுகளை எழுதுக. முதல் நிகழ்வின் வகைகளை கூறுக. அந்நிகழ்வின் நன்மைகள் மற்றும் தீமைகளை குறிப்பிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க.
விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் சுழற்சி நிலைகள் யாவை, அந்நிலைகளின் போது அண்டகம் மற்றும் கருப்பையில் நிகழும் மாற்றங்களை குறிப்பிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிறுநீர் பாதை தொற்று பற்றி ஒரு கட்டுரை எழுதவும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் மரபியல். இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய விடையளியை பொறுத்த வரைக்கும் டிஎன்ஏவில் நியூக்ளியோடைடுகளை இணைக்கும் பிணைப்பின் பெயரை எழுதுக. ரொம்ப ரொம்ப important question. Next question, Mendel தன் ஆய்விற்கு ஏன் தோட்ட பட்டாணி செடியை தேர்ந்தெடுத்தார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பீனோடைப் ஜீனோடைப் பற்றி நீவீர் அறிவது என்ன? அடிக்கடி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அல்லோசோம்கள் என்றால் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒகசாகி துண்டுகள் என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குரோமோசோமின் அமைப்பை விவரிக்கவும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. விரிவான விடையளியில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுந்த எடுத்துக்காட்டுடன் இரு பண்பு கலப்பை விளக்குக. இது ஒரு பண்பு கலப்பிலிருந்து எவ்வகையில் வேறுபடுகிறது? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், டிஎன்ஏ அமைப்பு எவ்வாறு உருவாகியுள்ளது? டிஎன்ஏவின் உயிரியல் முக்கியத்துவம் யாது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. குவார்டர்லி எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிற இந்த கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும். எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்ஸ் அப்படின்னு படிக்காதீங்க, எல்லா ஒன் மார்க்ஸையும் படிங்க. அப்போது தான் ஒன் மார்க் செக்ஷனில் உங்களால் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக்ஸில் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you, thanks for வாட்சிங் my channel. See you in the next video.